சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை மேற்கொள்கின்ற நாடுகளின் பட்டியலில் சுவிட்சர்லாந்தை அமெரிக்கா சேர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை சுவிட்சர்லாந்தின் பொருளாதார விவகார செயலகத்தின் பணிப்பாளர் ஹெலினே பொட்லிக ஆர்டியேடா உறுதிப்படுத்தினார். வர்த்தக ரீதியான பங்கு நாடுகளின் நியாயமற்ற வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நாடுகள் குறித்து முறைப்பாடு செய்யுமாறு அமெரிக்க நிறுவனங்களிடம் கோரப்பட்டிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பால் நியமிக்கப்பட்ட வர்த்தக பிரதிநிதி ஜெமேசன் கிரியர் இந்த கோரிக்கை முன்வைத்தார். அமெரிக்காவுடனான வர்த்தக நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்துக்கு சாதக நிலை காணப்படுவதால் இவ்வாறு கருப்பு பட்டியலிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனினும் சுவிட்சர்லாந்து நியாயமற்ற வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நாடாக இருக்க முடியாது என ஜெமிசன் கிரியர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து பல்வேறு வரிச்சலுகைகளை வழங்கி வருவதாகவும் கூறினார். அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை வரி விலக்கு அடிப்படையில் சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யலாம் என்றும் கூறுகிறார். அமெரிக்காவில் வெளிநாட்டு முதலீட்டில் சுவிட்சர்லாந்து 6வது இடத்தில் உள்ளது என்றார். மேலும் சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் சுமார் 5 லட்சம் பணியிடங்களை உருவாக்கியுள்ளன. இதில் ஒவ்வொரு வேலைக்கும் சராசரியாக 1,31,000 அமெரிக்க டாலர் வருமானமாகும். எனினும் சுவிட்சர்லாந்து அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபடாதென தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் குற்றவாளிகள் தொலைபேசி மூலம் வயதானவர்களை ஏமாற்றும் புதிய மோசடி தொடர்ந்த வண்ணமே உள்ளது. முறை எளிமையானதாக தோன்றினாலும் பலர் ஏற்கனவே அவ்வகையான மோசடிகளில் சிக்கி பல லட்சம் பணங்களை இழந்துள்ளனர். தற்போது இடம்பெற்றுள்ள சம்பவத்தை தொடர்ந்து அந்நியர்களுக்கு வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை வழங்கக்கூடாது என காவல்துறை அவசர எச்சரிக்கை ஒன்றை தற்போது வழங்கியுள்ளது. ஆர்கோ மாகாணத்தைச் சேர்ந்த 70 வயது முதியவர் ஒருவருக்கு சமீபத்தில் வங்கி ஊழியர் என்று கூறப்படும் அழைப்பு வந்தது. அழைப்பாளர் அங்கீகாரம் இல்லாமல் 6000 பிராங்குகள் தனது கணக்கிலிருந்து டெபிட் செய்யப்படுவதாக கூறினார். வங்கியின் செக்யூரிட்டி சேவையிலிருந்து வருவது போல் நடித்து மூத்தவரிடம் பணத்தை திருப்பித் தருவதாக உறுதியளித்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக முதியவரின் வங்கி அட்டையை வழங்க வேண்டும் என கேட்கப்பட்டது. குறித்த உரையாடலின் போது பெரியவர் மற்றைய வங்கி ஊழியர்களோடு இணைக்கப்பட்டார். அவர்கள் அனைவரும் நம்பத்தகுந்த வகையில் சுவிஸ் ஜெர்மன் மொழி பேசினர். இந்த போலி ஊழியர்கள் அவரது பின் குறியீடுகளை வெளிப்படுத்தவும் வங்கி அட்டைகளை கொரியரிடம் ஒப்படைக்கவும் கேட்டனர். தொலைபேசி அழைப்புக்கு பிறகு ஒரு நபர் மூத்தவரின் வீட்டின் அழைப்பு மணியை அடித்தார். வங்கி சார்பில் செயற்படுவதாக கூறி வங்கி அட்டைகளை எடுத்துக்கொண்டு தலைமறைவானார். 70 வயது முதியவர் சந்தேகமடைந்து அவரது உண்மையான வங்கியை அழைத்த போதுதான் அவரது கணக்கிலிருந்து பல ஆயிரம் பிராங்குகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டதை கண்டுபிடித்தார். கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளதாக ஆர்கவ் கண்டோன் காவல்துறை தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட அனைவரும் முதியவர்கள். தங்கள் வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை தெரியாத நபர்களிடம் ஒப்படைத்து ஏமாந்து போனார்கள். இந்த புதிய மோசடி முறையானது சமீப ஆண்டுகளில் மிகவும் பொதுவான போலி போலீஸ் மோசடியை நினைவூட்டுகிறது. இருப்பினும் இந்த வகையான மோசடி இப்போது குறைவாகவே இருக்கிறது. இதற்கு பதிலாக வங்கி ஊழியர் மோசடி தலை தூக்கியுள்ளது. எனவே யாராவது சந்தேகத்துக்கிடமான அழைப்பை பெற்றால் அல்லது ஏற்கனவே இதுபோன்ற மோசடியில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக 117 என்ற எண்ணில் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் அநேகமான நிறுவனங்கள் தொழில் சட்டத்தை மீறி செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் 2020 ஜூலை மாதத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ள நிறுவனங்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் சம வேலைக்கு சம ஊதியம் பெறுகிறார்களா என்பதை உள்ளாய்வு செய்ய வேண்டும். அத்துடன் அதன் முடிவுகளை ஊழியர்களோடு பகிர வேண்டும் என்ற சட்டம் அமுலாகியுள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்ட தகவலின் பிரகாரம் அதிகப்படியான நிறுவனங்கள் இந்த சட்டத்தை கடைபிடிக்கவில்லை. சட்டம் பற்றிய அறியாமை மற்றும் சட்டத்தை மீறுவதற்கான தண்டனைகளின் இல்லாமை முக்கியமானவை என்று மத்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் சம ஊதிய சட்டம் உண்மையில் செயற்படுகிறதா மற்றும் அதை தொடர்ந்து செயற்படுத்த புதிய நடவடிக்கைகள் தேவைதானா என்பதை நாடாளுமன்றம் பரிசீலிக்க உள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று நோய் காலத்தில் சுவிட்சர்லாந்தின் குழந்தை பேற்றில் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் முக்கிய பங்கு வகித்ததாக சூரிச் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. மக்கள் தொகை ஆய்வுகள் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆராய்ச்சி சுவிட்சர்லாந்தில் பிறப்பு விகிதங்களை தொற்று நோய் எவ்வாறு பாதித்தது என்பதை ஆய்வு செய்தது. சுவிட்சர்லாந்து 2021 பிறப்புகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை கண்டது. 1972 முதல் எந்த ஆண்டையும் விட அதிகமான குழந்தைகள் பிறந்தன. 2020 மிகப்பெரிய அதிகரிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக பணி நிறுத்த நடவடிக்கைகள் மற்றும் அதற்கு பிறகு எதிர்பார்த்ததை விட 13% வரை அதிகமான பிறப்புகள் பதிவு செய்யப்பட்டன. 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் உள்ள குடும்பங்கள் இந்த போக்கை வழிநடத்தினர். குறிப்பாக 30 வயதுக்கு மேற்பட்ட சுவிஸ் பெண்களிடையே ஏற்கனவே குழந்தைகளை பெற்றவர்களிடையே பிறப்பு விகிதம் அதிகரிப்பு அதிகமாக இருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டது. மற்றொரு குழந்தையை பெறுவதை கருத்தில் கொண்டிருந்த பல தம்பதிகள் தொற்று நோய் காலத்தில் தங்கள் திட்டங்களை முன்னோக்கி நகர்த்த முடிவு செய்ததாக இது கூறுகிறது. பிறப்புகளில் இந்த தற்காலிக அதிகரிப்புக்கான சரியான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. ஆனால் பல காரணிகள் இதில் பங்கு வகித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். தொற்று நோய் பலரை வீட்டில் அதிக நேரம் செலவிட கட்டாயப்படுத்தியது. இது தம்பதிகள் தங்கள் குடும்பங்களை விரிவுபடுத்த ஊக்குவித்திருக்கலாம். கூடுதலாக வேலை வாழ்க்கை சமநிலையில் ஏற்பட்ட மாற்றங்கள், தொலைதூர வேலை மற்றும் நெகிழ்வான அட்டவணைகள் போன்றவை பெற்றோரை மேலும் நிர்வகிக்கக்கூடியதாக உணர வைத்திருக்கலாம். தொற்று நோயின் போது பிறப்புகளில் இவ்வளவு தெளிவான அதிகரிப்பை கண்ட சில நாடுகளில் சுவிட்சர்லாந்து ஒன்று. ஆய்வின்படி பிரான்ஸ் இதே போன்ற போக்கை காட்டியது. இருப்பினும் ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி போன்ற அண்டை நாடுகளில் பிறப்பு விகிதம் குறிப்பிடத்தக்க அளவில் உயரவில்லை. தற்காலிக அதிகரிப்பு இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தின் நீண்டகால போக்கு பிறப்பு விகிதங்கள் குறைதல் பிப்ரவரி 2022 திரும்பியது. ஆரம்ப குழந்தை ஏற்றத்துக்கு பிறகு பிறப்பு எண்ணிக்கை மீண்டும் குறைந்து காலப்போக்கில் குறைவான குழந்தைகள் பிறக்கும் முந்தைய முறையை தொடர்ந்ததாக ஆய்வு கூறுகிறது.